நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நீங்கள் எஸ்ஜிடி எக்ஸாமில் குறைவான மதிப்பெண் பெற்றவர்களா? அப்போது இந்த பதிவு உங்களுக்காக தான். உண்மையாகவே இந்த பதிவு உங்களுக்காகத்தான். கண்டிப்பாக நீங்கள் தம்ப்நெயில் வந்து பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. நிச்சயம் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, ஒரு போட்டி என்பது இரு பக்கங்களை உள்ளடக்கியது. ஒன்று வந்து பார்த்தோன்னா வெற்றி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தோல்வி. சரிங்களா? இந்த இரு பக்கங்கள் உள்ளடக்கியது தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா போட்டின்னு சொல்கிறோம். இந்த போட்டியில் வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு நிலையை வந்து நம்ம அடைவோம். ஒன்று வெற்றி அடையணும், இல்லைன்னா தோல்வி அடையணும். சரி, இப்போ நம்ம தோல்வி அடைஞ்சாச்சு, அடுத்து என்ன சார் செய்யணும், அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நண்பர்களே, நீங்கள் ஒரி பண்ணிக்கூடாது. குறைவான மதிப்பெண்களா இன்னும் வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த எக்ஸாமில் நம்ம என்னென்ன தவறு செஞ்சுருக்கோம், எந்த சப்ஜெக்டில் நம்ம மார்க்கு குறைவாக எடுத்திருக்கிறோம், அதே மாதிரி எப்படி வந்து படிக்கணும். ஏன்னா அது வந்து முதல் முறையாக இது எஸ்ஜிடியில் எக்ஸாமில் பேப்பர் ஒன்றுக்கான நியமன தேர்வு முதல் முறையாக நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்க. பட் இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணதுனால நீங்கள் இந்த அளவுக்கு மதிப்பெண்கள் பெற்றிருக்கீங்க. அப்போது இதிலிருந்து ஒரு பாடத்தை வந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். சரிங்களா? அதால் தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒவ்வொரு அனுபவத்திலையும் ஒரு பாடத்தை வந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். அப்போது இந்த பேப்பர் இப்போ எக்ஸாம் முடித்தது வந்து குறைவான மதிப்பெண்கள்ன்றது வந்து நம்ம ஒரு கற்ற அனுபவம். அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு நாம் இப்போதிலிருந்தே என்ன செய்ய வேண்டும், எந்த சப்ஜெக்டை முன்கூட்டியே படிக்க வேண்டும். ஏன்னா வந்து சில சப்ஜெக்ட்லாம் வந்து நீங்கள் டைம் எடுத்து படிப்பீங்க. சரிங்களா? அப்போ எக்ஸாம்பிள் வந்து மேக்ஸு எனக்கு வந்து சரியாக வரலை. அப்போது இந்த மேக்ஸுன்றது நீங்கள் இப்போலேருந்து படிக்க ஆரம்பித்தா தான் நீங்கள் அந்த மேக்ஸில் வந்து சரியான மதிப்பெண்கள் வந்து பெற முடியும், அதிகமான மதிப்பெண்களை பெற முடியும். அதேமாரி ஆங்கிலம் ஆங்கிலம் வந்து எனக்கு வரவே வராது, கிராமர் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது அந்த கிராமர் எப்படி படிக்க வேண்டும், என்னென்ன யுக்திகளை கையாள வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்போல இருந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் அதை ஒரு நோட்ஸ் மாதிரி எழுதி எடுத்து வைத்துக்கொண்டு நீங்கள் ப்ரிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டும். சரிங்களா? மேலும் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு கொடுமைனா, இந்த எக்ஸாமில் தமிழ்லேயே வந்து ஒரு டுவெண்ட்டி மார்க்ஸ் வந்து எடுக்க முடியல. நிறைய பேர் வந்து not qualified அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. சரிங்களா? ஸோ நீங்கள் அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நீங்கள் இந்த அளவுக்கு மதிப்பெண்கள் பெற்றது நீங்கள் உண்மையாக சொல்கிற பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் கருத வேண்டும் நண்பர்களே.
ஏன்னா தமிழ்நாட்டில் இருந்து தமிழே வந்து சரியாக அவங்க வந்து அந்த எலிஜிபிளுக்கு வராத போது கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். எனவே தயவுசெய்து நீங்கள் தமிழ்தான் அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் அதை கேர்லெஸ்ஸாக விட்டுறக்கூடாது. அதில் இலக்கண பகுதிகளை எப்படி படிக்க வேண்டும், என்னென்ன ஷார்ட்கட் மெத்தடு இருக்குது, சரிங்களா? இந்த ஷார்ட்கட் மெத்தடுன்றது எல்லா சப்ஜெக்டுகளுக்குமே இருக்குது, சரிங்களா? அதால் நீங்கள் அந்த ஷார்ட்கட் மெத்தடை வந்து இப்போலேருந்து, சரிங்களா, ஒரு தனியாக ஒரு நோட்டு போட்டு சப்ஜெக்ட் வைஸாக ஒரு ஒரு நோட்டு போட்டு நீங்கள் எழுதி குறிப்புகளை வே குறிப்புகளை எழுதி கொண்டு நீங்கள் படித்தீங்கன்னா கண்டிப்பாக படிக்கிறது வீணாகுது. அடுத்து வரக்கூடிய எக்ஸாமு நிச்சயம் உங்களால் வின் பண்ண முடியும். நான் ஒன்றா எழுதி எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போலேருந்து நீங்கள் படிங்க, நிச்சயம் வந்து அடுத்த எக்ஸாம் வந்து உங்களுக்காக கண்டிப்பாக நீங்கள் அதிக மதிப்பெண்கள். இப்போ நீங்களாம் நினச்சிருப்பீங்க நூற்றி ரெண்டு போட்டிருக்காங்க, நூற்றி இருபத்தி ஆறு போட்டிருக்காங்க ஃபஸ்ட்டு மார்க்கு அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த நிலையை நீங்களும் வந்து அடைய முடியும் என்பதை இந்த பதிவு மூலமாக கண்டிப்பாக அழுத்தமாக சொல்லிக்கொள்கிறேன், சரிங்களா? எனவே வந்து குறைவான மதிப்பெண்கள் வந்துடுச்சு, நீங்கள் ஒரி பண்ணாமல் அடுத்த நிலைக்கு வந்து நீங்கள் வந்துவிட வேண்டும் என்பதே இந்த பதிவின் நோக்கம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து குரூப் ஃபோர் வரப்போகுது, சரிங்களா? அடுத்து கோர்ட் எக்ஸாம் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த குரூப் ஃபோரு கோர்ட் எக்ஸாம்லாம் பார்த்தோன்னா சேம் சிலபஸ் தான். நீங்கள் ஆல்ரெடி வந்து படிக்கிறது தான். நீங்கள் படிக்கும்போது கண்டிப்பாக இந்த கோர்ட் எக்ஸாமுக்கோ அல்லது குரூப் ஃபோருக்கோ ஈஸியாக வந்து உதவும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு தேவை ஒரு அரசாங்க வேலை, அது டீச்சராக தான் போகணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நீங்கள் அடுத்து குரூப் ஃபோரில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டு, விஓஓ இதெல்லாம் இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் அதை எடுத்தீங்கன்னா அதுவும் வந்து சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தில் இருக்கிற ஒரு பதவி தான் அப்படின்ற மாதிரி தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. தன்னம்பிக்கை எடுக்காதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.